இந்த இடத்துல இன்னொரு ஒரு கேள்வி, இது ஒரு அரசியல் கேள்வியாக கூட இருக்கலாம். இந்த ஐக்கிய நாட்டினுடைய பொறிமுறை நம்பி பிரயோசனம் இல்லை, இதிலிருந்து அதை எடுத்துவிட்டு வேற பொறிமுறைக்கு செல்ல வேண்டும் என்று சொல்கின்ற அரசியல்வாதிகளுடைய கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? முதலாவது கேள்வி. இரண்டாவது, இதே ஏகேடி உங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் பலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கின்றார். இதை எப்படி நீங்கள் அங்கே முன்வைக்க முடியும்? அவரிடம் ஒரு கோரிக்கையாக, தமிழ் மக்களுடைய கோரிக்கையாக எப்படி நீங்க
காசாவில மக்கள் எவ்வாறு துன்பப்படுகிறார்களோ, அவர்கள் எவ்வாறு கொல்லப்படுகிறார்களோ, குழந்தைகள் எவ்வாறு கதறுகிறார்களோ, அதே மாதிரி தான் 2008ஆம் ஆண்டு 2009ஆம் ஆண்டுகளில் முள்ளிவாய்க்கால் வரைக்கும், மன்னாரிலிருந்து முள்ளிவாய்க்கால் வரைக்கும், யாழ்ப்பாணத்தினுடைய வடமராட்சி கிழக்கில் இருந்து முள்ளிவாய்க்கால் வரைக்கும், வவுனியாவின் வடக்கில் இருந்து முள்ளிவாய்க்கால் வரைக்கும் மக்கள் இவ்வாறு தான் சென்றார்கள். அவர்கள் முல்லைத்தீவினுடைய ஒவ்வொரு அங்குல அங்குலமான நிலங்கள் அவர்கள் பட்ட துயரங்கள் மிகவும் வித்தியாசமானது. நானும் அதை நேரடியாக கண்டவன், அனுபவித்தவன் என்ற வகையில் ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். ஜனாதிபதியாக இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க ஒரு தமிழர்கள் மீதான பக்குவமோ அல்லது பரிவோ கொண்டவர் அல்ல. குறிப்பாக அவர் ஒரு விடுதலை புலிகளுக்கும் சந்திரிகா அரசுக்கும் இடையில் சுனாமி கட்டமைப்பு உருவாக்கப்பட்ட பொழுது, சிரான் அமைப்பு உருவாக்கப்பட்ட பொழுது விடுதலை புலிகளோடு சேர்ந்து அதனை செய்யக்கூடாது என்ற காரணத்துக்காக தன்னுடைய விவசாய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போனவர் தான் அனுரகுமார திசாநாயக்க. அதே போல மஹிந்த ராஜபக்ச யுத்தம் நடத்துகிற பொழுதும் சந்திரிகா யுத்தம் நடத்துகிற பொழுதும் 40,000 சிங்கள இளைஞர்களை படைக்கு சேர்த்து கொடுத்து தமிழ் மீதான யுத்தத்தை நடத்தியவர்கள் இதே JVP NDPயை சேர்ந்தவர்கள். 2006ஆம் ஆண்டில் இணைந்திருந்த வடகிழக்குக்கு வழக்கு போட்டு அதனை பிரித்தவர்களும் இவர்கள் தான். ஆகவே உச்சமான மிகப்பெரிய இனவாத சிந்தனைகளை கொண்டவர்கள் அவர்கள்தான் என்பதில் இந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. குறிப்பாக நீங்கள் பார்க்கலாம், இந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பரில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய பதிலறிக்கையை இலங்கை அனுப்புகிற பொழுது 3 பேர் தான் கேபினெட்டில் இருந்தார்கள். ஒன்று அனுரகுமார திசாநாயக்க கருணி பிரதமராக இருந்தார், அவர் ஜனாதிபதியாக இருந்தார். விஜிதகேர தன்னுடைய அமைச்சர் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். இந்த 3 பேரும் சேர்ந்த கேபினெட்டை கூடி கேபினெட் முடிவாக அறிவித்தார்கள், நாங்கள் இந்த 2015ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட பிரேரணையை கூட நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று. ஏற்கனவே இருந்த பல ஜனாதிபதிகளோ அல்லது அரசாங்கங்களோ அவ்வாறு ஜனாதிபதியோ கேபினெட்டோ முடிவெடுப்பதல்ல, சில அமைச்சர்களுடைய கருத்துக்களோடு அது போயிருந்தது. ஆகவே இவ்வளவு வக்கிரமான மிக மோசமான எண்ணங்களோடு இந்த அரசு இருக்கிறது என்பதை இது மிக தெளிவாக சொல்லுகிறது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு விடயத்தை சிங்களத்தில் யார் வந்தாலும் தங்களுடைய இருப்பை தக்க வைப்பதிலும் சிங்கள மக்களுக்கான விசுவாசத்தை வெளிக்காட்டுவதிலும் தமிழர்களை அந்த மண்ணிலே இருந்து இல்லாமல் அகற்றுவதிலும் அதிகமான கரிசனை அவர்கள் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். அதுக்கு அனுரவோ ஏகேடியோ அல்லது விஜிதகேரத்தோ அல்லது கருணியோ அதுக்கு வேறுபட்டவர்கள் அல்ல. இவர்களை நம்பி எதுவும் நடக்கும் என்று நாங்கள் சொல்ல வரவில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய சொந்த காலில் நாங்கள் எங்களுடைய அடிப்படைகளை புரிந்து கொண்டு நடக்கிற விடயத்தை கையாள வேண்டும் என்பது மிக முக்கியமானது.
இந்த இடத்துல நான் முதலாவது கேட்ட கேள்வி வருகிறேன். உங்களை போன்ற அரசியல்வாதிகள் இந்த இடத்தை நம்பி பிரயோசனம் இல்லை, இது இங்கிருந்து தூக்க வேண்டும் என்று சொல்கிற கருத்து.
இல்ல, ஒன்று, நாங்கள் ஒரு காலகட்டத்தில் 13ஆம் திருத்தம் பற்றியும் பலர் பேசியிருந்தார்கள். அது இருக்கக்கூடாது, வேண்டாம் என்று சம்பந்தன் ஐயாவே சொன்னார். அது அந்த சவப்பெட்டிக்கு இறுதியானியும் அடிச்சாச்சுன்னு சொன்னது. அப்புறம் அதே 13ஆம் திருத்தத்துக்கான அந்த மானச தேர்தலில் நாங்கள் தேர்தலில் ஈடுபட வேண்டி இருந்தது. இருக்கிற ஒரு சின்ன முறைகள் இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தில் இருக்கிறதையும் வெளியே போட்டால் பிறகு எப்படி திருப்பி உள்ளு கொண்டு வார, இதை யார் கொண்டு வார? தமிழர்களாக நாங்கள் அதை நிராகரித்தால் சரி, எங்களுக்காக யார் கொண்டு வருவார்? 2009 2011 அமெரிக்கா இதுக்கான மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்தி இருந்தது, அதனுடைய பங்கையும் ஆற்றியிருந்தது. அதுக்கு பிறகு 12, 13 கூட அமெரிக்காவுடைய பங்கு இருந்தது. 2015 அமெரிக்காவுடைய வலுவான பங்கு இருந்தது. நாடுகள் இதனை கொண்டு வந்து ஒரு நிலைமாறுகால நீதி பொறிமுறையை 2015 செப்டம்பரில் இதே ஜூன்ல கொண்டு வரதுக்கான காரணமாக இருந்த பொழுது பலர் ஏற்றுக்கொண்டார்கள், சிலர் அதை கிழித்தறிந்தார்கள், சிலர் கொளுத்தினார்கள். இதெல்லாம் நடந்தது. ஆனால் எதுவும் நடக்க இல்லை, நடக்கவில்லை என்பதற்கு அப்பால சரி, இந்த இடத்திலிருந்தும் அதை நாங்கள் வெளியில தூக்கிட்டோம் என்றால் எங்களுக்கான அடுத்தது என்ன? இப்ப இலங்கையை பொறுத்தவரை இலங்கை ரோம் சட்டத்துல கையெழுத்திடாத ஒரு நாடு. அப்ப இலங்கை வந்து இதை கையாளணும், ஐசிசிக்கோ அல்லது ஐசிஜேக்கோ கொண்டு போறதா இருந்தால் ரோம் சட்டத்துல இலங்கை கையெழுத்து வச்சிருக்கப்பட வேணும் என்ற ஒரு விடயம் சொல்லப்படுது. இப்ப எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சட்டத்திறனிகளோட நீங்க இதை ஆராய்ஞ்சா தெரியும். இல்ல அப்படி இலங்கை அதுல கையொப்பம் இட இல்லை என்றால் அதை உறுதிப்படுத்துறதுக்கான விடயங்கள் என்ன? இப்ப இது சும்மாவே நாங்க பேசிக்கொண்டே இருக்கலாமா? அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது என்ன? அவை உண்டை தூக்கி இருக்கிறத இலக்குவா வெளியில எறியலாம் அல்லது வேண்டாம் என்று சொல்லலாம். ஆனா அடுத்த கட்டம் என்ன? ஆகவே இதுல இருக்கிறது இருந்து கொண்டிருக்கணும். இருக்கக்கூடியதாக இதை எவ்வாறு இப்ப என்னுடைய சட்டவாளர் லிங்கஜோதி அவர்கள் சொன்னது போல நாங்கள் இதில் இருந்து கொண்டு அடுத்ததை எப்படி கொண்டு போறது, அதுக்காக நாங்க எப்படி வேலை செய்ய போறோம், நாங்க எப்படி உழைக்க போறோம், எங்களோட வேலை திட்டங்கள் எப்படி இருக்க போகுதுன்றதை நாங்கள் இணைந்து செயல்பட வேண்டும்.
நன்றி.